Puducherry மாவட்டத்தைச் சேர்ந்த அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலமுருகன், அந்தோணி, பாக்கியராஜ் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்கு ராஜகுமார் எமது செய்தியாளர் இணைப்பில் உள்ளார். அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராஜகுமார், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணலாம்.
புதுச்சேரி மரப்பாலம் பகுதியில் வாய்க்காலை தூர்வாரும் போது பக்கவாட்டில் உள்ள சுவர் இடிந்து விழுந்ததில் ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். அதாவது புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ராமானுஜர் நகர் பகுதியில் இருந்து வசந்தம் நகர் வழியாக வாய்க்காலை தேங்காய்த்திட்டு பிரதான வாய்க்காலுடன் இணைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மூன்றரை கோடி ரூபாய் செலவில் இந்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இப்பணியில் ஒப்பந்த ஊழியர்கள் பதினாறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இன்று காலை நேரம் என்பதால் எட்டு நபர்கள் அந்த வாய்க்காலை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். அந்த வாய்க்காலை தூர்வாரி அந்த வாய்க்காலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை அருகே இருக்கக்கூடிய சுவரை ஒட்டிய பகுதியில் அவர்கள் கொட்டியிருக்கின்றனர். இதனால் அந்த சுவர் பாரம் தாங்காமல் வாய்க்கால் பணியில் ஈடுபட்டிருந்தவர் மீது விழுந்திருக்கிறது. இதில் எட்டு பேர் இடுபாடுகளில் சிக்கியிருக்கின்றனர். உடனடியாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே ஒருவரை உயிரிழந்த நிலையில் மீட்டிருக்கின்றனர். மீதம் இருக்கக்கூடிய ஏழு நபர்களை புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அதில் இருவருக்கு லேசான காயம் இருக்கக்கூடிய நிலையில் ஐந்து நபர்கள் தீவிர சிகிச்சை பிரிவிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட மேலும் இரண்டு நபர்கள் தற்போது உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்தவர்கள் உயிரிழந்தவர்கள் மூன்று பேருமே அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலமுருகன், அந்தோணி மற்றும் பாக்கியராஜ் ஆகியவர்கள் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே ஒருவர் வாய்க்கால் ஈடுபாடுகளில் சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில் தற்போது மேலும் இருவர் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தற்போது உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட சம்பவம் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் காவல்துறையினர் தொடர்ந்து அந்த பகுதியில் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். எத்தனை நபர்களை பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள், உரிய அனுமதியுடன் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டதா, பாதுகாப்பான முறையில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டதா உள்ளிட்ட விஷயங்களை தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராஜகுமார்.